பிரண்டையின் மருத்துவ பயன்கள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரண்டை எலும்புகளுக்கு நன்கு பலம் கொடுக்கக்கூடியது. ஈறுகளில் இரத்த கசிவை நிறுத்தும் தன்மை கொண்டது. இது வாயு பிடிப்பை போக்கவல்லது. கொழுப்பை குறைக்கக்கூடியது பிரண்டை. இந்த பிரண்டையை நாம் வீட்டில் எளிய முறையில் வளர்க்கலாம். இது கொழுப்பு சத்தை கரைப்பதுடன் ஒவ்வாமைக்கு மருந்தாகிறது. பிரண்டையை பயன்படுத்தி எலும்புகளை பலப்படுத்தும் மருந்துகளை தயாரிக்கலாம். அரை ஸ்பூன் பிரண்டை பொடியுடன் சிறிது பனங்கற்கண்டு ஒரு டம்ளர் நீர் விட்டு கொதிக்க வைக்கவும். இதை வடிகட்டி காய்ச்சிய பால் சேர்த்து குடிப்பதால் எலும்புகள் பலப்படும். எலும்பு முறிவு இருக்கும்போது இதை எடுத்துக்கொண்டால் வலி குறையும். பிரண்டையில் வைட்டமின் சி அதிகம் உள்ளது. கால்சியம் சத்தை உடைய இது ஈறுகளில் இரத்த கசிவை சரி செய்யும். பிரண்டை இரத்த மூலத்திற்கு நல்ல மருந்தாக பயன்படுகிறது. பிரண்டையின் நாரை நீக்கிவிட்டு சதை பகுதியை எடுக்கவும். இதை புளி தண்ணீரில் 3 மணி நேரம் ஊற வைக்கவும். பாத்திரத்தில் சிறிது நெய் விட்டு ஊற வைத்த பிரண்டை துண்டுகளை போடவும். இதனுடன் சுக்கு பொடி, மிளகு பொடி சேர்த்து பசையாக அரைத்து கொட்டைப்பாக்கு அளவிற்கு காலை மாலை என 8 நாட்கள் சாப்பிட்டு வர இரத்த மூலம் சரியாகும். ஆசன வாயிலிருந்து வரும் இரத்தம் நிற்கும். மலைப்பகுதிகள் மற்றும் வயல்வெளியில் படர்ந்து காணப்படும் பிரண்டை இரத்தத்தை உறைய வைக்கும் தன்மை கொண்டது. இது புண்களை ஆற்றும். பிரண்டையை பயன்படுத்தி சுவையின்மை, வாயு பிடிப்பு, கைகால் குடைச்சலுக்கான மருந்து தயாரிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் எடுத்து அதை சூடாக்க வேண்டும். எண்ணெய் காய்ந்தவுடன் உளுந்தம்பருப்பு சேர்க்கவும். பூண்டு, வரமிளகாய், இஞ்சி துண்டு, சிறிது புளி சேர்த்து வதக்கவும். புளி தண்ணியில் ஊற வைத்த பிரண்டை துண்டுகளை போடவும். நன்றாக வதக்கவும். ஆற வைத்து சட்னி போன்று அரைத்து தாளிக்கவும். இது வாயு பிடிப்பை குணமாக்குவதுடன் கைகால் குடைச்சலை சரி செய்கிறது. பிரண்டையானது உள் உறுப்புகளை, எலும்புகளை பலப்படுத்துகிறது. இரத்தத்தில் சேரும் கெட்ட கொழுப்பை கரைத்து நல்ல கொழுப்பை நிலைநிறுத்துகிறது.